மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
கடகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு தான் அஷ்டம சனி, 10ல குரு ஒரே நேரத்துல வந்த ஒரு பெருமகனார் நீங்கெல்லாம். ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். கடகராசிக்கு 5 கூடிய யோகாதிபதி செவ்வாய் ராசியில் இருக்கிறார். பாயிண்ட் நம்பர் 2, உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சு அப்பாடா ஒரு வழியா 9ஆம் வீட்டிற்கு சனி சென்று விட்டார். திரிகோண பலம் பெறுகிறார். 4, 11 கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி சுக்கிரன் 9ஆம் வீட்டிலே சனியோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனைனா மனைவியால் வரக்கூடிய சங்கடங்கள். இதை நீங்க பண்ணாம இருந்தீங்கனாலே போதும். இந்த ஒரு மாசம் பிசினஸ்னு ஒரு விஷயம் நீங்க பண்ணக்கூடாது, கூடாது, கூடாது. 11ஆம் வீட்டிலே சூரியனும் புதனும் இருக்கிறார். இது 2 கூடிய சூரியன், 3, 12 கூடிய புதன். என்னதான் அசட்ஸ் அவர் பண்ணாலும் குரு பகவான் அதை பார்த்து அர்த்தகாரியம் மகாவீரியம் பெரிய உடலை சேர்ந்து கொடுத்து ஒரு பெரிய சொத்தை சேர்த்தாலுமே என்ன பிரச்சனை ஆகுது என்றால் 2, 8 சர்ப்ப கிரகங்கள் இருந்தால் கால சர்ப்ப தோஷம் என்று பொருள். உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் வேணாம் குருஜி, தயவுசெய்து வேணாம். கடகராசிக்காரர்களை பற்றி நீங்கள் சொன்னால் கட்டில் மறுக்கணும் தூக்கிட்டு ஓடி போயிடறாங்க. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ்வளோ கோச்சிக்கிறாங்க. நான் எந்த உலக நாடுகள் எங்கே சென்றாலும் அல்லது யாராவது பேசுனா கூட குருஜி நான் கடகராசி அப்படிங்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு ஃபேன்ஸ் மீட்லாம் போயிருந்தேன். நிறைய இடத்துல போனால் கடகராசி கடகராசி கடகராசி. அது என்னமோ கடகராசிக்காரர்கள் நான் இவ்வளோ கண்ணீர் விட வச்சேன்னு நினைக்கிறது, நான் இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரில. இந்த 2.5 வருஷமாக நிறைய பதிவுகளில் உங்களுக்கு தான் அஷ்டம சனி 10ல குரு ஒரே நேரத்தில் வந்த ஒரு பெருமகனார் நீங்கள்லாம். இது எப்படி எதிர்கொண்டீங்கிறது ஒரு ஒரு கைத்து மேலே நடந்து போயிட்டீங்க, அந்த பக்கம் போயிட்டீங்க. நல்ல வேலைக்கு கீழே பார்க்கல. கீழே பார்த்தவங்கெல்லாம் பாதி பேர் கீழே விழுந்துட்டாங்க. கீழே பார்க்காம நடந்து போனவங்களாம் அந்த பக்கம் எண்டுக்கு போயிட்டாங்க. ரெண்டு உயர்ந்த கட்டடங்கள், இந்த கட்டடத்துக்கு நடுவில் ஒரு கயிறு, இந்த கயிற்றுலேருந்து அப்படியே நடந்து அந்த அந்த ஃப்ளாட்டுக்கு போயிட்டீங்க. அப்படி தான் உங்கள் கதை. ஸோ மே மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மே மாதத்தை பொறுத்த வரைக்குமே இந்த எல்லா பயிற்சிகளும் முடிந்து ஒரு வழியாக செட்டில் ஆகி நீங்கள் ஒரு ஃபார்முக்கு வந்துட்டீங்க. இப்போ வந்து இனிமே ஆக வேண்டியதை பற்றி பேசுவோம். இவ்வளோ நாள் வந்து அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும், எதிர்காலத்தில் நீங்கள் மந்திரி ஆயிடுவீங்க, எதிர்காலத்தில் இப்படி ஆயிடுவீங்களா நம்ம சொல்லிட்டு இருந்தோம்.
இப்போ கரண்ட் சினேரியோ என்ன? 3 கிரகங்களும் முடிஞ்சு போச்சு. மே மாதத்திற்குரிய சினேரியோ. சில பேர் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, இந்த பலன்கள் வந்து லைஃப் டைம் பலன்கள் நீங்களா நினச்சிக்கிறீங்க. மே மாதத்திற்கு மட்டும்தான் இது பொருந்தும் அப்படி ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன். ரெண்டாவது விஷயம், சில பேர் வந்து என்னென்னா, இதெல்லாம் சொல்கிறதுக்கு நல்லா இருக்குது, கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, நடக்குமான்லாம் கேட்குறீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நடப்பதால் தான் நாம் சொல்லுகிறோம், நடப்பதையே பேசுகிறோம். நடக்கிறதா நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சொன்னால் நடக்கும், நம்புங்க. ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பிப்போம். ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். யாரு? யோகாதிபதி. 5 குடைய, டெக்னிக்கலாக சொல்றேன் புரிஞ்சுக்கோங்க. கடகராசிக்கு 5 குடைய யோகாதிபதி செவ்வாய் ராசியில் இருக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய். அப்போ யோகாதிபதி உடம்புல இருக்கும் பொழுது பல நல்ல விஷயங்களை வாழ்க்கையில உண்டு பண்ணி தர்றார். Point number 1. Point number 2, உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சு அப்பாடா ஒரு வழியா 9ஆம் வீட்டிற்கு சனி சென்று விட்டார். திரிகோண பலம் பெறுகிறார். ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது 1 4 7 10 சேர்ந்தாலோ அல்லது திரிகோண பலம் 3 6 9 11 3 9 11 ஒரு கிரகம் இருந்தாலோ அதிபலம் பெறும், பெரிய பலம் பெறுகிறது. சனி பகவான் 11ஆம் 9ஆம் வீடாகப்பட்ட திரிகோண பலத்தை பெறுகிறார் கடகராசிக்காரர். அந்த ஆளு பலம் பெற்றா என்ன பெறாட்டி என்ன சார், 8 குடையவன் தானே என்று நிறைய பேர் கேட்குறீங்க. 8 குடையவன் 9ஆம் வீட்டிற்கு சென்றார் நீங்க கருதுறீங்க. அவரே தான் 7 குடையவரும், அதை மறந்துடுறீங்க. 7 குடையவர் 9ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். அவருக்கு 2 குணம் இருக்கு. 7ங்கிற கொடுக்கிற குணம், 8ங்கிற கெடுக்கிற குணம். 7 குடையவன் பாக்கியஸ்தானத்திற்கு போனாருன்னு நீங்க பொருள் கொள்ளலாம். வெளிநாட்டு விவகாரங்கள், வெளிநாட்டு விஷயம், நீங்கள் நிறைய பேர் வந்து ஃபாரின் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அது கிடைக்கவே இல்லை, நீங்கள் கண்டிப்பாக போவீங்க. காரணம் என்னவென்றால் 7 கூடையவர் 9ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். ஓகே, அவரோட யார் இருக்கா? உச்சம் பெற்ற சுக்கிரன். இதுதான் பிரச்சனை. இந்த உச்சம் பெற்ற சுக்கிரன் யாருனால் உங்களுக்கு 4 11 கூடிய பாதகாதிபதி. நீங்கள் ஒரு சரராசி. சரராசினா என்ன? உங்களுக்கு வந்து 11 கூடிய சுக்கிரன் பாதகாதிபதினு பேர், சரராசி என்று பெயர். 4 11 கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி சுக்கிரன் 9ஆம் வீட்டிலே சனியோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இதுதான் பிரச்சனை. அப்போ மனைவி கூட உண்டாகக்கூடிய சண்டைகள். ஏன்னா 7னா யாரு? சனி. அந்த சனி பாதகாதிபதி சுக்கிரனோட, சுக்கிரன்னா யாரு? மனைவி. ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன்னா மனைவின்ற பொருள், பெண் ஜாதகத்துல செவ்வானா புருஷன்னு பொருள். இது புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ 4 11 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த சனி பகவான் குடும்பத்துல சண்டைகளை உண்டு பண்ணுவார். நான் கூட நீங்க வேற என்னமோ சொல்ல வரீங்கன்னு நினைச்சேன். நீ கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்னு இவங்க சண்டை போடாமல் இருப்பாங்களான்னு கேட்கலான்னு வந்தேன். நீங்கள் சண்டை போடுவாங்கன்னு பெரிய அதிசயம் மாதிரி சொல்லிங்களே. இவங்க சண்டை போடாதனாலே உனக்கு கிடையாது சார். சார் எனக்கு சந்திராஷ்டமனாலும் நான் தான் டென்ஷனாக இருக்கேன், அவளுக்கு சந்திராஷ்டமனாலும் நான் தான் டென்ஷனாக இருக்கேன். நான் தப்பு பண்ணாலும் நான் தான் மன்னிப்பு கேட்கணும், அவங்க தப்பு பண்ணாலும் நான் தான் மன்னிப்பு கேட்கணும். இது என்ன லாஜிக்குன்னே தெரியல, இது என்ன உலகம்னு தெரில. இந்த உலகத்தில் நான் ஆம்பளையாக பிறந்ததுக்கு பதிலாக அடுத்த ஜென்மோன்னு ஒன்று இருந்தா சேம் ஃபீலிங் தான் எல்லாருக்குமே. அப்போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனைனா மனைவியால் வரக்கூடிய சங்கடங்கள். 11ஆம் வீட்டிலே சூரியனும் புதனும் இருக்கிறார். இது 2 கூடிய சூரியன், 3 12 கூடிய புதன், இவர்களும் 11ஆம் வீட்டில் போய் மறைஞ்சிக்கிட்டாங்க. 11ஆம் வீடு என்பது சுக்கிரன் பாதகாதிபதியோட வீடு. அப்ப 2 கூடியவன் பாதகாதிபதி சுக்கிரனுடைய வீட்டில் சென்று அமரும் பொழுது கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வித்தியாசமான பலன் ஏற்படுகிறது. என்னவென்றால், இந்த ஒரு மாதம் மட்டும், இந்த மே மாதம் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. காரணம் என்னவென்றால், தனகாரகன் 2 கூடிய சூரியன் பாதகாதிபதி சுக்கிரன் வீட்டில் மாட்டிக்கிட்டார். யாரோட? புதனோட. புதன் கிடக்கிறான் விடுங்க, அவன் 3 12 கூடியவன், அவன் விரையாதிபதி, அவன் கெட்டு போனால் போட்டோம். ஆனால் தனகாரகன் லாக் ஆனது ப்ராப்ளம். அதே மாதிரி பாதகாதிபதி உச்சம் பெற்று 9ஆம் வீட்டில் இருக்கிறது ப்ராப்ளம். ஸோ அப்போ மே மாதம் எங்களுக்கு எப்படி இருக்கும்? எப்படி இருக்காது, நார்மலாக இருக்கும். வரும், சம்பளம் வாங்குவீங்க, செலவு பண்ணுவீங்க, வீட்டுக்கு போவீங்க, அவ்வளோதான். As normal, as normal. நீங்களாக கையை கொண்டு நீங்களாக கை நீட்டி அடி வாங்கி சனி பகவான் போகிறது போறீங்க, 2 அடி அடிச்சுட்டு போங்கன்னு கை நீட்டி அடி வாங்கிக்காமல் இருந்தால் சரி. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்களாக எங்கேயோ போகிற ஒரு விஷயத்தை இழுத்து போட்டுக்கிட்டு, எங்கேயோ போகிற இழுத்து நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், இயற்கை வேளாண்மை பண்ண போகிறேன், கம்பு விளைவிக்க போகிறேன், இதெல்லாம் நீங்களாக உங்களுக்கு நீங்களே சுமத்திக்கிற தேவையில்லாத வேலை. இதை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கனாலே போதும். இந்த ஒரு மாதம் பிஸ்னஸ்னு ஒரு விஷயம் நீங்கள் பண்ணக்கூடாது, கூடாது, கூடாது. இதை எழுதி வச்சுக்கோங்க நெஞ்சில். காரணம் என்னவென்றால், 5 கோடி யோகாதிபதி செவ்வாய் உடம்பில் இருந்தாலும் அவன் நீச்சம் பெற்று தான் அமர்ந்திருக்கிறான் என்பதை நினைவில் கொள்க. சட்டப்படி அவன் நீச்சம். இதில் கடகத்தில் 5 கூடிய யோகாதிபதி, 1000 தான் யோகாதிபதி தான் நீச்சம். ரெண்டாவது விஷயம், 2 கூடிய தனாதிபதி பாதகாதிபதி சுக்கிரன் வீட்டை மாட்டிக்கிட்டார். மூன்றாவது விஷயம், 12ஆம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார். இது ஒன்று தான் கொஞ்சம் நல்ல விஷயம். என்னன்னா, அந்த குரு 6 குடையவன் ரணருண ரோக சத்ரு ஸ்தானத்தை சேர்ந்தவன். 12ஆம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறான். அந்த குரு 5ஆம் பார்வையா 4ஆம் இடத்தை பார்க்கிறான், 7ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை பார்க்கிறான், 9ஆம் பார்வையா 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறான். இது ஒண்ணுதான். இப்போ ராகு கேது பயிற்சினால் என்ன பலன்கள் ஏற்படுகிறது என்றால், வண்டியில செல்லும்போது 8ல ராகு, 2ல கேது. கடகராசிக்காரர்களுக்கு மே மாதத்தினுடைய முடிவில் ராகு கேது பயிற்சி முடிஞ்சிருக்கும். இப்போ 8ல இருக்கக்கூடிய ராகு என்ன தருகிறார்? அசட்ஸை உண்டு பண்ணுகிறார், நிலை சொத்துக்களை உண்டு பண்ணுகிறார். 8ஆம் இடம் ஆயுள் பாவத்தில் வரக்கூடிய ராகு. அப்போ என்னதான் அசட்ஸ் அவர் பண்ணாலும் குரு பகவான் அதை பார்த்து அர்த்தகாரியம் மகாவீரியம், பெரிய உடலை சேர்ந்து கொடுத்து ஒரு பெரிய சொத்தை சேர்த்தாலுமே என்ன பிரச்சனை ஆகுது என்றால், 2 8 சர்ப்ப கிரகங்கள் இருந்தால் கால சர்ப்ப தோஷம் என்று பொருள். கால சர்ப்ப தோஷம். இப்போ 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது தீய உணவுகளை உங்களுக்கு தருவார். தீய உணவுகள், அதாவது எதை தின்னாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனையாகும். அந்த உணவே விஷமாக மாறக்கூடிய அம்சம். 8ல ராகு இருக்கிறதுனால வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டணும். ஸ்லிப் ஆகிறதுக்கு, நீங்கள் பாட்டுக்கு ஓரமாக நின்றுட்டு இருப்பீங்க, அண்ணே வாங்கண்ணே உங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு கூப்பிட்டு போவாங்க. யாராவது சதீஷ் உங்களை கூப்பிட்டு போவான். உங்களை கூப்பிட்டு போய் அவரை நம்பி நீங்கள் அவர் கூட வண்டியில் ஏறி உட்காடுறீங்க. கூப்பிட்டு போய் வண்டியை கூப்பிட்டு போய் விட்டுருவான். ஏன்டா வண்டியை கூப்பிட்டு போய் விட்டுனா, எனக்கு எங்கே வண்டி ஓட்ட தெரியும், முத முறையாக இப்போ தான் உங்களை வெயிட்டு வச்சு பழகிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன்டா நீ வெயிட்டு வச்சு பழகிறதுக்கு நான் தான் கிடைச்சேனா? பல பேர் சார் கடகராசிக்காரர்களுக்குன்னே இது தனியாக நடக்கும். நீங்கள் வேணால் ஹாஸ்பிட்டல் போங்க, ஒரே ஒரு ஜுரம் அவ்வளோதான், வேறு பெருசாக எதுவும் கேட்கல. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் கடகராசிக்காரர், ஜுரம், ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஒரு ட்ரிப்ஸு போட சொன்னாங்க. அந்த ட்ரிப்ஸை கையில் வெயின் தேடுறாங்க தேடுறாங்க, ஒரு 10 நிமிஷம் அந்த ஆளை போட்டு சாவடிச்சு. காரணம் கையில் வெயின் கிடைக்கலன்னு. கடைசியாக பார்த்தா வந்தவர் இப்போ தான் ட்ரைனி அப்ரசன்ட், இப்போ தான் இது முடிச்சிருக்காரு, டாக்டர் முடிச்சிருக்காரு, தொழில் பழகுனர் அவர் அந்த கிளினிக்கில். மற்றவன்லாம் இருக்கும்போது சீனியர் டாக்டர் இருந்தாங்க, 5 நிமிஷம் சுருக்குன்னு குத்திட்டு போயிட்டார் ட்ரிப்ஸு. இவர் போகும்போது சீனியர் டாக்டர் ரவுண்ட்ஸ் போயிட்டார், அப்புறம் டாக்டர் கூப்பிட்டு வந்து குத்த விட்டாங்க. ஒரு வலிக்குது வலிக்குதுன்னு கத்தி. அதுக்கப்புறம் பல பேருக்கு நமக்குன்னே நடக்கும். சில பேர் இந்த டென்டிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், இவங்களாவது பரவாயில்ல சின்னதாக குத்துறாங்க, அப்ரண்டிஸ் டாக்டர் மன்னிச்சிடலாம். டென்டிஸ்ட் டாக்டர்லாம் இருப்பாங்க, அவங்களும் அப்ரண்டிஸாக இருப்பாங்க. இவங்க பல்ல பிடுங்கி தான் அவங்க பல்லு பிடுங்க பழகிப்பாங்க. அப்போ இவன் நிலைமையை வச்சு பாருங்க, வாயில கிளிப்பை போட்டு படுக்க வச்சிருவாங்க. அதாவது நமக்கு பிராண சங்கடத்தை தரணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டால் கடவுள் எப்படி வேணால் தருவார். எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, 12ஆம் வீடு என்பது அயன சயனஸ்தானம், 6 கூடிய குரு அந்த இடத்துல இருக்கார், ராசிநாதன் சந்திரன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு நிலையற்ற தன்மை. இந்த மே மாதம் தேவையற்ற துக்கங்களும் சங்கடங்களும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதையாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா யோசித்து பண்ணுங்க. ப்ரேயராக டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கிளினிக் போங்க. திடீர்னு ஒரு இடத்துக்கு போக வேண்டாம், திடீர்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ப்ரேயராக அந்த தொழில் தெரிஞ்சவங்கள்ட்ட 4 பேர்கிட்ட கேட்டுட்டு, இப்படி ஒரு KKK BPB company இருக்கா, அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணால் ஷேர் ஹோல்டராக கூப்பிடுறாங்க, இது உண்மையா, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கேட்டு சொல்லுவாங்க. கடகராசிக்காரர்கள் இந்த ஒரு மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அப்படி பண்ணுறதாக இருந்தால் போலீஸ் என்கொயரியோட, இப்போல்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க, அங்கே இருக்கிற இன்டெலிஜென்ஸோட இவர்கள் உண்மையிலேயே ஒர்த்தான்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது உங்களுக்கு சேஃப்டி. ஆர் அதர்வைஸ் மிகப்பெரிய விளைவுகள் விபரீதமாகும், நஷ்டங்களை சந்திப்பீர்கள். ஸோ அதனால் ஜாக்கிரதையா இருங்க. மே மாதம் உங்களுக்கு நஷ்டம் வராது, நீங்களாக ஏற்படுத்திக்காத வரைக்கும். நீங்களே போய் வாண்டடாக போய் ஏற்படுத்திக்காதீங்க, சரியா? மற்றபடி குடும்ப உறவுகள் நல்லாயிருக்கும், மணி ஃப்ளோ நல்லாயிருக்கும், எல்லாமே ஓகே. நீங்களாக போய் இந்த ஒரு மாதம் மட்டும்தான் இந்த பலன். சூரியனும் புதனும் நகர்ந்து வந்துட்டாங்கன்னா உங்களுக்கு இந்த பலன் மாறிவிடும், சரியா? கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். இதில் IBC customer care எக்ஸிக்யூட்டிவ்ஸோட நம்பர் இது. நீங்கள் அழைத்த உடனே அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் தெரிவிப்பாங்க. On the same day Google Meet link வழியாக ஒரு பெரிய ஒரு வீடியோவில் நீங்கள் என்னை முகம் பார்த்து பேசலாம். ஆயிரக்கணக்கான கால்கள் தினமும் வருகிறது. தினமும் மக்களோடு நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். நீங்களும் அழையுங்கள். தினமும் காலை 8 மணிக்கு பெரிய திரையில் குடும்பத்தோடு IBC Bakthi பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT Holidays வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.